Hi viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கடாயில் ஒரு 3 குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து, ஜீரகம், வெந்தயம் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எந்த ஒரு குழம்பு செய்யும் போதும் நம்ம எந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த குழம்புடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கலாம். இப்போது நம்ம சீக்கிரம் வதங்கணும்னா முன்னாடியே நம்ம சால்ட்டு உப்பு ஆட் பண்ணிட்டா கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், நமக்கு காரத்துக்கு தகுந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் 1/2 கிலோ அளவுக்கு மீன் எடுத்திருந்தேன்.
அரை டீஸ்பூன் கரம் மசாலா,
ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 2 வாட்டி கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் நான் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணியிருப்பேன். நீங்கள் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் 1/2 டீஸ்பூன் கூட நீங்கள் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி வச்சு நம்ம இதில் வதக்கும் போது நமக்கு பச்சை வாசனை, சிம்மில் வச்சு வதக்குனா இந்த பச்சை வாசனை வந்து சீக்கிரம் போயிடும். இப்போது 2 தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி நல்லா கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே சிம்மில் வச்சுட்டு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மிளகாய் தூளுடைய பச்சை வாசனை எல்லாமே போயிடும்.
இப்போது புளி தண்ணி ஆட் பண்ணியாச்சு. கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணி இன்னும் புளி கரைச்சி ஊற்றுறது இருந்தால் ஊற்றலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம். இந்த அளவுக்கு கிரேவி போதும்னா இது ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே கொதிச்சிடுச்சு. எப்போவுமே நம்ம மீன் குழம்பு வந்து எப்படி வந்து செய்யணும்னா, லாஸ்ட்டில் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னே தான் நான் வந்து இதில் வந்து மீன் ஆட் பண்ணணும். குழம்புலாம் ரெடி ஆகிட்ட பார்த்து நல்லா குழம்பு கொதிச்சு நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போது எடுத்து வச்சுருந்த மீன் துண்டுகளை ஆட் பண்ணிடலாம். வவ்வா மீன் தான் எடுத்திருந்தேன். இது குழம்புக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வவ்வா மீன் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த மீன் குழம்பு வேணாலும் இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இப்போது எல்லா மீனையும் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 1 மினிட்ல நம்ம அப்படியே திருப்பி விட்டுடலாம். ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் விட்டோம்னா மீன் எல்லாமே வந்து குழஞ்சிடும். நம்ம ஒரு 1 மினிட்ல நம்ம திருப்பி விட்டோம்னா மீன் வந்து எதுவுமே ஆகாது. 1 மினிட்ல நம்ம திருப்பி விட்டுட்டு இதை ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விடலாம். கரெக்டாக 5 நிமிஷம்தான். அதை விட அதிகமாக நீங்கள் வந்து கொதிக்க விட்டிங்கன்னா மீன் வந்து குழஞ்சிரும். 5 மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் கொத்தமல்லி தழை தூவி வந்து சர்வ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக Magikani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.